இன்றைக்கி தமிழ்நாடு அளவுக்கு நிலவணிக தொழில் முனைவோர் நல சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல மாவட்டங்களுக்கு சென்று இன்றைக்கி வெற்றிகரமாக இதனுடைய இந்த ஆண்டின் இறுதி கூட்ட செயற்குழு கூட்டங்கள் இன்று நடைபெறுகிறது இந்த கூட்டத்துடைய நோக்கமே எங்களை போன்ற இடைத்தரகு செய்யக்கூடிய நிலை வணிகர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு தொழில் செய்வோம் என்றால் அந்த உரிய தொகை வந்து ஒரு தொழில் செஞ்சு அதுக்கு ஒரு கூலி மாதிரி கிடைச்சிடும் ஆனால் எங்களே பொறுத்தளவுக்கு எல்லா வேலையும் சரியாக செஞ்சு முடித்தாலும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கமிஷனுங்கிற தொகையை மட்டும் கொடுக்கறதுக்கு மனசு வராமல் பல பக்கத்தில் வந்து ஒன்றுனா ஏமாற்றிடுறாங்க இல்லைன்னா கொடுக்குறத வாங்கிட்டு போங்கிற அளவுக்கு தான் எங்களுடைய நிலை இருக்குது சில பக்கம் கொடுக்காமே விட்டுடுறாங்க இது போல் பல ஆண்டுகளாக எங்கள் ஆட்கள் எல்லாம் வந்து இதை சொல்லும்போது தான் நாங்கள் அரசு எங்களுக்காக ஒரு வாரியம் வேணும் எங்களுக்கு ஒரு கமிஷன் துறனையும் நிர்ணயம் பண்ணி கொடுங்க சாதாரணமாக அடிப்படையாக தேவைங்கிறது எல்லா தொழிலுக்குமே ஒரு வாரியம் இருக்கும்போது தமிழுக்கு வரக்கூடிய த தமிழ்நாட்டில் வரக்கூடிய வருமானத்தில் முதல் வருமானமாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டில் அதை எடுத்து கொண்டு போய் எல்லா துறைக்கும் பத்திரத்துறைகள் இருந்து சரி இப்போ பதிவுத்துறையும் சரி எல்லாத்துக்குமே வந்து வேலை வைக்கக்கூடிய வந்து வாய்ப்புகளை வந்து இந்த இடைத்தரர்கள் மட்டும் வந்து அந்தந்த ஊர்களில் அமைப்புகள் இவங்க இல்லைன்னா தமிழ்நாட்டில் இந்த நூல்கள் இல்லைங்கிறவங்க உண்மை நிறைய அட்டை சான்றிதழ் என்னமோ இடைத்தரங்கிறது ஏதோ புரோக்கர் அப்படிங்கிற சாதாரணமாக பேசிட்டு போகிறாங்க புரோக்கர் மட்டும்தான் எல்லா தொழில் அதிபர்களையும் உருவாக்குறதே அந்த புரோக்கர் அதில் சாதாரணமாக ஒரு பணம் வச்சுக்கிட்டு யார் இருந்தாலும் கம்மியாக நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு வேணுங்கிற உருவாக்கி கொடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா பல மாவட்டங்களில் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய அடுத்த காலத்தில் ஏதோ ஒரு தொழில் இருந்தாலும் அதை உருவாக்கி எடுத்த அவங்களுக்கு எங்கள் பாதுகாப்பு பாதுகாப்புக்காக வேண்டி இந்த அமைப்பையும் ஒரு அஞ்சாறு ஆண்டு காலமாக இருந்தால் முறையாக இந்த ஒரு பத்து காலத்துக்கு முன்னாடி மாதத்துக்கு முன்னாடி வந்து எல்லா மாவட்டத்திலும் பொறுப்பாளர்கள் வர அமைப்பாளர் மாநில அமைப்பாளர் அவர்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே கோரிக்கை அரசு அந்த அங்கீகாரங்கிறது வந்து இவங்க இந்த தொழில் செய்கிறாங்க இவங்களுக்கு இத்தனை சதவீதம் தான் கமிஷன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அரசு எங்களுக்கு பண்ணிவிடுவாங்க ரெண்டாவது கோரிக்கையை வாரியம் வந்து அவர் சேர்ந்து இவர்னா மூன்றாவதாக மனிதன் வந்து எந்த ஒரு எல்லாத்துலையும் அது எங்கள் தொழிலுக்கும் இளம் அரசு நளிர்ந்த குழந்தைகளுக்கு வந்து அது படிப்புக்கு உதவி அரசு செய்யணும் இது போன்ற பல கோரிக்கைகளை நாங்கள் அரசு கிட்ட வச்சாலும் முக்கியமான கோரிக்கைகளாக எங்களுடைய தொழிலுக்கு அங்கீகாரங்கிறது முதன்மையான கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் இரண்டாவதாக கோரிக்கை வந்து இப்போ டாக்குமெண்ட் ரைட்டுன்னா ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அவர் வந்து வெறும் இப்போ வெண்டரு தான் ஒரு ப ஒரு ரைட்ரு தான் அவருக்கு வந்து ஒரு லைசன்ஸு கொடுத்து முறைப்படுத்தி வச்சிருக்கு அரசு ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அவர் கையில் தெரிந்தாதான் உள்ளே பதிய முடிவுங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஆனால் இதை ஏற்படுத்தக்கூடிய புரோக்கருக்கு இவர் போய் அந்த பத்திரத்தை கொண்டு போனால் தான் அவங்க பதிவே முடியும் ஆனால் அந்த புரோக்கர் போடுற விட்னஸுக்கு எந்த விதமான ஒரு உத்தரவாதம் இல்லை அவங்களுக்கு கமிஷன் இல்லை இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் எப்படி பத்திரப்பதிவு துறையில் வந்து டாக்குமெண்ட் இருக்கு ஒரு லைசன்ஸு கொடுத்து அவங்க பதியும்போது கையெழுத்திருந்தால் தான் பதிய முடியும்னு கொண்டு வர்றீங்களோ அதே போல் அந்த ப பத்திரத்தில் விட்னஸாக போடக்கூடிய இடைத்தரகர்களுடைய கையெழுத்தையுமோ அவங்களுடைய சீலையும் கட்டாயமாக கொண்டு வரணுங்கிறது அரசுக்கிட்ட ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் எங்கள் சங்கத்து சார்பாக மேலும் இந்த தொழிலுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலும் அரசு முன்னின்று துணை புரிந்தால் இந்த அரசுக்கு நாங்கள் விசுவாசமாக எங்களால் முடிந்த எல்லாம் அரசு கூட சேர்ந்து இணைந்து நாங்கள் பொதுமக்களுக்கு செயற்க ஏதுவாக இருக்கும் அதனால் தயவு கூர்ந்து அரசு எங்களுக்கு இந்த பரிசீலனை பண்ண வேண்டுமாய் உங்களது சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இன்றைக்கி இந்த தொழிலில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க இந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க சரியான முறையான ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் இருக்கும் என்ன காரணம் அப்படின்னா அப்படி அந்த முறையான அமைப்பு இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த கோரிக்கைகளை வென்றெடுத்திருக்கணும் காரணம் என்னென்னா இங்கிருந்து போகும்போதே அந்த அமைப்புகள் வந்து தலையில் வச்சிருக்கிற பேரே வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் பில்டர்ஸ் அதுக்கப்புறம் இடைத்தரர்கள் அப்போ அந்த அரசுக்கிட்ட போய் கோரிக்கை வைக்க போகும்போது உங்களுக்கெல்லாம் எதுக்கு முதலாளிகளுக்கு வந்து உங்களுக்கு வாரியம் எதுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி தாட்டி அதனால தான் நம்ம சங்கம் இடைத்தரகர்களுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்டு நிலவணிக தொழில் முனைவோர் நல சங்கங்கிற பெயரோடு இன்று பதிவு செய்யப்பட்டு இந்த கோரிக்கையை நம்ம கொண்டு போயிருக்கோம் இந்த சங்கத்தில் உறுப்பினராக சேரக்கூடியவர்கள் முறையாக நேர தொழில் செய்கிறவர்கள் மட்டுமே தான் நாங்கள் அடையாளம் காமிக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் வாரியத்தில் உறுப்பினர் கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம் சங்கத்தில் அவர் எத்தனை வருஷமாக இருக்காருங்கிற எங்களுடைய ஒரு கோரிக்கையை வந்து கேட்பாங்க எங்கள் நிச்சயமாக எங்கள் கிட்டே கேட்பாங்க நாங்கள் வந்து இவங்க இத்தனை வருஷமாக இருக்காங்க இந்த தொழில் செஞ்சுருக்காங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வாரியத்தில் உறுப்பினரை சேர்த்தினா போதும் அந்த மாதிரி ஒரு இது கோரிக்கை